Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
இன்னொரு பேய் இருக்கு, ஓரங் மீனா அப்படின்னு. ஓரங் மீனா.
ஓரங் மின்யா.
ஓரங் மீனானா ஃபுல்லாக எண்ணெயிலே ஃபுல்லாக கவர் பண்ணி பிளாக் கலர் ஆயில ஆயில் கவர் பண்ணி போயிட்டு பல சம்பவங்கள் பண்ற பேய்களும் இருக்காங்க. அந்த மாதிரி இது மலேசியா.
இது எங்க இருக்கு?
ஜின் பற்றி நமக்கு கனெக்ட் கிடையாது. நம்ம இங்கே ஜின் மாதிரியே இங்கே தமிழ்நாட்டில் நம்ம இண்டஸ்ட்ரியில் வந்து குட்டி சாத்தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை குட்டி சாத்தான் வளர்க்குறக்கூடிய அந்த மாந்திரீகம் அதில் இருக்குது.
மலேசியாவில் நடந்த கதை, மலேசியாவில் உள்ள ஜின்னை வந்து இவர் இங்கே சென்னைக்கு கொண்டு வந்துடுறாரு.
எக்ஸ்போர்ட்.
ஸோ சென்னைக்கு வந்துட்டு இங்கே உள்ள ஃபேமிலியில் நடக்கிற கதை, அதனால தான் இங்கே இருக்கிறவங்களுக்கு அது மேலே ஒரு நம்பிக்கை வரல அப்படின்றது தான் ஒரு கதையாக இருக்கும்.
உங்களை மாதிரி ஒரு பையனை பிடிக்கிறது எப்படி?
இம்ப்ரெஸ் பண்றது எப்படியா?
இம்ப்ரெஸ் உங்களை உஷார் பண்ண முடிஞ்சா நல்லா இருக்கும், பட் ஆனா முடியல.
இது என்ன புதுவிதமாயம், என் நெஞ்சில் நீ தந்த காயம், என்னை விட்டு நீ செல்லும் நேரம் விடுகதையா.
இது கொஞ்சம் கிரிஞ்சா தான் இருக்கும், ஆனா I love you, love you. எனக்கு ஒரு ஹக் கிடைக்கும்.
ஓகே பாலா சார், நம்ம வந்து இந்த ஜின் அப்படிங்கிற விஷயம் புதுசாக இருக்குது அப்படின்னு வந்து சொன்னேன். பட் ஆல்ரெடி சுந்தர் சி படத்தில், சாரோட படத்தில் வந்து நம்ம இருட்டு படத்தில் வந்து பார்த்துருப்போம், ஜின் அப்படிங்கிற விஷயத்த ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஜின்னும் இந்த ஜின்னும் ஒன்றா? Like what is the difference?
இல்லை, ஆக்சுவலாக வந்து ஜின்னுன்னா வந்து ஒரு பெருசாக டெஃபினேஷன்லாம் இல்லை. ஜின்னுனா பேய். இந்த ஜின்னு ஜின்னில் வந்து அந்த பேயின்ற ஒரு விஷயத்தில் வந்து நிறைய வகைகள் இருக்குது. அதில் ஒரு வகையான ஒரு ஜின்னை தான் வந்து நம்ம இதில் சொல்ல போகிறோம்.
ஜின்னுலயே நிறைய வெரைட்டி
வகைகள் இருக்குது. அதான் பேய்களில் நிறைய வகைகள் இருக்குது. அதில் ஒரு ஒரு பேய் தான் வந்து இந்த ஜின்னு. இந்த ஜின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இந்தோனேஷியாவில் தான் ஆரிஜின்னு. ஸோ இந்தோனேஷியா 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 தான் ஆரிஜின். இதோடைய உண்மையான பேர் வந்து தொயோல்னு இருக்கும். இப்போ படம் ரிலீஸ் ஆக போகுது, அதனால் இவ்வளோ நாள் நான் கான்ஃபிடென்ஷியலாக வச்சுருந்தேன். இப்போ நம்ம படத்தில் வர அந்த மூணு கண்டிஷன் முத கொண்டு எல்லாமே வந்து விக்கிபீடியாவில் இருக்குது. தண்ணி படக்கூடாது, சூரிய ஒளி படக்கூடாது, நைட் நேரத்தில் தான் சாப்பாடு வைக்கணும், இந்த இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து விக்கிபீடியாவில் இருக்குது. ஆக்சுவலாக அதான் சொல்கிறேன், இது இது எல்லாமே உண்மை ஆக்சுவலி. ஸோ அதை நம்புறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இப்போது இருட்டில் காட்டினது பார்த்தீங்கன்னா மனுஷத்துக்கு மனுஷன் தாவுறது, அனிமல்ஸ்குள்ளே தாவுறது, அந்த மாதிரியான ஒரு பேயை பற்றி தான் அதில் சொல்லியிருப்பாங்க. நான் நிறைய பேர் கேட்பாங்க இது வந்து ஜீனியா அப்படின்னு சொல்லிட்டு. ஜீனியும் கிடையாது அது. இது கம்ப்ளீட்டாக இது வந்து தொயோல்ன்றது வந்து தாய்லாந்துல வந்து குமன் தோங்னு சொல்லுவாங்க. இந்த பேய் இந்த ஜின்னை வந்து அவங்க வந்து குமன் தோங்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து சாமி கும்பிடுவாங்க அதை. ஏன்னா அது அவங்களுக்கு ரொம்ப ராசியா இருக்கு, அவங்க ரொம்ப நம்புறாங்க, அவங்களுக்கு நினைச்ச காரியங்கள்லாம் நடக்கிறது அப்படின்னும் போது அதை அவங்க ரொம்ப பிலீவ் பண்றாங்க. பிலீவ் பண்ணி அதை சாமியா வழிபடுறாங்க. அதுக்கு வந்து ஆஹ் சாப்பாடு, பால், பிஸ்கெட் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுத்து அதை வந்து ஒரு அதான் சொல்றேன் நான், வழிபடுறாங்க, அதை வந்து ஒரு பெட்டாவே வளர்க்குறாங்க அப்படின்ற மாதிரி தான விஷயங்கள்.
வழிபடுறாங்க.
ஸோ அந்த கான்செப்டை தான் நம்ம இப்போ இந்த படத்துல வச்சிருக்கோம். ஸோ கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் ஃப்ரம் அந்த அலாதீன் அலாதீன் ஜின்னுக்கும் இது சம்மந்தம் கிடையாது, இருட்டில் காட்டின ஜின்னுக்கும் இது சம்மந்தம் கிடையாது.
ஓகே, இது ஒரு புது வகையான ஒரு ஜின்.
இது
நீங்க நீங்க என்னமோ சொல்ல வந்தீங்களே, வெரைட்டி ஜின்லயே நிறைய. ஆ
சின்ன சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி மாதிரி பிரியாணி மட்டும் தான்.
ஆக்சுவலா இவர்கிட்ட நான் வந்து ஜின் கதையை பத்தி சொல்லும்போது அவர் ரொம்ப நார்மலா தான் எடுத்துக்கிட்டாரு. ஏ ஏ- நான் வந்து நான் யோசிக்கிறேன், என்னடா இது நம்ம புதுசா ஒரு விஷயத்த சொல்றோம், இவர் ரொம்ப சாதாரணமா எடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு. அப்புறம் தான் தெரியுது இவருக்கு ஆல்ரெடி இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆக்சுவலா மலேசியால வந்து நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு.
சார் இன்னொரு விஷயம் இப்போ பேசியதுக்கு அப்புறம் எனக்கு தோணுச்சு, இன்னொரு பேய் இருக்கு, ஓராங் மீஞ்சா அப்படின்னு. ஓராங் மீஞ்சா ஓராங் மீஞ்சானா ஃபுல்லாக எண்ணெயிலே ஃபுல்லாக கவர் பண்ணி பிளாக் கலர் ஆயிலை ஆயில் கவர் பண்ணி போயிட்டு பல சம்பவங்கள் பண்ணுற பேய்களும் இருக்காங்க.
ஓரங்குஞ்சா
அந்த மாதிரி இருக்கு.
இது எங்க இருக்கு?
இது மலேசியா அந்த மாதிரி.
உங்களுக்கு எப்படி இருந்தது? Because இவங்க எல்லாமே வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில the best people. So அவங்க கூட நடிச்ச அனுபவம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஃபர்ஸ்ட் ரொம்ப பயந்துருந்தேன். ஃபர்ஸ்ட் டே வந்து எங்கள் வீட்டில் வந்து ஃபேமிலி சீக்வன்ஸ் தான். இமான் அண்ணாச்சி இருக்காரு, வினோதினி அக்கா இருக்காங்க, வடிவுக்கரசி மேம்லாம் இருக்காங்க. ஸோ எனக்கு வந்து ஒரு சின்ன தயக்கம் இருந்துச்சு. அஃப்கோர்ஸ் ஏன்னா அவங்க சீனியர் இல்லையா, அவங்க என்ன ரெண்டு பேஜ் ரெண்டு பேஜ் டைலாக் கொடுத்தீங்கன்னா அப்படியே படிச்சுட்டு ஓகேப்பா டேக் போகலாம் அப்படின்றாங்க. அப்புறம் வந்து அவங்களோட இமோஷன்ஸ் அந்த டெலிவரபிள் சார் சொன்ன மாதிரி அந்த சீன் வந்து டேர்னிங் பாயிண்டாக மாறினது அவங்க பேசின அந்த ஒரு சில விஷயங்கள் தான். ஸோ அவங்க வந்து அந்த நுணுக்கங்கள் தெரியுது, அஃப்கோர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா. ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதே டைம்ல வந்து கம்ஃபர்டபிலிட்டியும் இருந்துச்சு. அவங்க கூட எனக்கு ஒர்க் பண்ணுறதுக்கும் பேசுறதுக்கும் எனக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்தாங்க. ஸோ அது இருக்கு இருந்தனால தான் என்னாலையும் பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுச்சு, அவங்களும் பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுச்சு. நிறைய இடங்கள்ல இப்போ எக்ஸாம்பிள் இமான் அண்ணாச்சிலாம் இருக்காங்க, எல்லா ஃபேமிலியாக பேச வேண்டிய டைலாக். இப்போ அவங்க நினச்சிருந்த சீனியர் நான் மட்டும் பேசணும் நீ பேசாத அப்படின்னு இருக்கலாம். அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீயும் பேசுப்பா, நீ இந்த விஷயங்கள் பேசுப்பான்னு எனக்கும் நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்து பண்ணாங்க. செட்டாகவே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு ஆக்சுவலி.
நல்ல ஒரு அனுபவமும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓ எஸ்.
ஓகே, இப்போ நம்மளோட இன்ஃப்ளூயன்சஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சில கேள்விகள் வந்து முகேன் கிட்டேயும் படத்தை பத்தியும் வந்து கேட்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. You can shoot your questions.
Sir, movie இந்த ஃபர்ஸ்ட் டே இந்த கால் வைக்கும்போது இந்த பேய் பயம் அந்த மாதிரி எல்லா விஷயங்கள் ஏதாவது நடந்திருக்கா? அது அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் ஏதாவது?
ஆக்சுவலி இல்லை, படத்து மேலே நம்பிக்கை வச்சு தான் ஃபுல்லாகவே போனோம். கதை மேலே நம்பிக்கை வச்சு. பேய் பயம் இருக்குது, அதான் முதல்ல சொன்னோம் இல்லையா, பேய் பயம் கன்ஃபார்மாக இருக்குது, டெஃபினட்டாக இருக்குது.
ம்
பட் அதையும் தாண்டி இந்த கதைக்கு என்ன தேவைப்படுது அப்படின்ற மாதிரி, அந்த கதாபாத்திரத்துக்கு என்ன தேவைப்படுதுன்னு அதுக்கு என்ன ஒர்க் போயிட்டு இருந்துச்சு.
ஓகே சார், ஒரு மூவியாக பார்க்கும்போது நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜானர்ஸ் வந்துட்டு அடுத்தடுத்து பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா, இல்லை இந்த ஜானரே உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, டெஃபினெட்லாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜானர் பண்ணணும்னு ஆசை இருக்குது. நிறைய கதாபாத்திரங்கள், நிறைய கேரக்டர் ரோல்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை இருக்குது. அதே மாதிரி தான் ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்டை பொறுத்து தானே.
ஓகே.
ஆக்சுவலாக உங்கள் ஃபேஸ் ரொம்ப க்ளோவாக இருக்குது. என்ன ஸ்கின் கேர் யூஸ் பண்ணுறீங்க?
ஒரு பெண் பெண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து.
பெண் தானே.
ஆமா, பெண் தானே.
உண்மையை உண்மையை சொல்லணுமா, எந்த ஸ்கின் கேரும் பயக்கிறது கிடையாது. அதுதான் உண்மை உண்மையிலேயே நான் ஆக்சுவலி டேக் கேரே பண்ணிக்க மாட்டேன். வீட்டில் வந்து வீட்டில் வந்து எங்கள் வீட்டில் துப்புவாங்க. லிட்ரலி என்ன பண்ணுவேன்னா, ஐ வேறு வேக்ஸ் இல்லையா, ஆக்சுவலி நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, முடி இப்படி செஞ்சுட்டே இருப்பேன். அது என்ன தான் பண்ணாலும் கை ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
ஓகே,
பண்ணிவிட்டு ஆ பா ஓகே இப்படி கிளியர் பண்ணிடுவேன். அவங்க அவங்க வீட்டில் வந்து சொல்லுவாங்க, ஏன்டா தலையில் பண்ணிட்டு மூஞ்சில் பண்ணிட்டு தலையில் பண்ணி மூஞ்சில் பண்ணிட்டு இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருப்பாங்க. So I don't really take care, but I think need to need need to take care அப்படிதான்.
natural natural beauty. யூஸ்வலாக பெண்கள் நம்ம பெண்கள் கிட்ட தானே இந்த கேள்வி கேட்பாங்க, அவர்கிட்ட ஏன் இந்த கேள்வி?
அதான்
ஒரு உங்களை பார்த்த ஏதோ பயங்கரமா யூஸ் பண்ணி நீங்க அப்படி க்ளோவா இருக்கீங்க அப்படின்னு நினைச்சிருக்காங்க. பட் நேச்சுரல் பியூட்டி பார்த்தாங்க.
நெய் பட்டா
சார், டைரக்டருக்கு ஒரு கேள்வி. இந்த ஜின் பற்றி நமக்கு கனெக்ட் கிடையாது. நம்ம இங்கே ஜின் மாதிரியே இங்கே தமிழ்நாட்டில் நம்ம இண்டஸ்ட்ரியில் வந்து குட்டி சாத்தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை குட்டி சாத்தான் வளர்க்குறக்கூடிய அந்த மாந்திரீகம் அதில் இருக்குது. ஆனால் ஜின் வந்து நம்மளை கனெக்ட் பண்ணுமா? அந்த மூவி பார்க்கும்போது நம்மளை கனெக்ட் பண்ணுமா, இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறாங்க அதை கனெக்ட் பண்ணாமல் வந்துட்டு இருக்குமான்னு கே என்னோட கேள்வியாக இருக்குது.
இல்லை இல்லை, வெரி வெரி நைஸ் கொஸ்டின். அதனால தான் மலேசியாவில் நடந்த கதை, மலேசியாவில் உள்ள ஜின்னை வந்து இவர் இங்கே சென்னைக்கு கொண்டு வந்துடுறாரு.
எக்ஸ்போர்ட்டு இம்போர்ட் பண்ணி
ஸோ சென்னைக்கு வந்துட்டு இங்கே உள்ள ஃபேமிலியில் நடக்கிற கதை, அதனால தான் இங்கே இருக்கிறவங்களுக்கு அது மேலே ஒரு நம்பிக்கை வரல அப்படின்றது தான் ஒரு கதையாக இருக்கும். அண்ட் அதை எந்த அளவுக்கு கனெக்டாக நான் பண்ணியிருக்கேன் அப்படின்றத தான் நீங்கள் படத்தில் பார்க்க போகிறீங்க.
ஸ்டோரி சொல்லுங்க.
அண்ட் எப்போவுமே நம்ம ஆடியன்ஸ் வந்து ரொம்ப உஷாருங்க. ஆக்சுவலி நம்ம தமிழ் ஆடியன்ஸு அவங்களுக்கு அவங்களுக்கு கனெக்ட் ஆகுற மாதிரி, அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நம்ம வந்து அந்த கரெக்டான அந்த ஸ்க்ரீன் ப்ளே பண்ணணும், அந்த ஸ்கிரிப்ட் நம்ம பண்ணணும். அப்படி சுவாரஸ்யமாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் வந்துடும். ஆக்சுவலாக கனெக்ட் ஆகிடும், அவ்வளோதான்.
இந்த நீங்க படம் பார்த்ததுக்கு அப்புறமா நீங்களே அதுக்கான பதில் சொல்லுவீங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். அண்ட் முகின் வேற ஆன்லைன் பிஸ்னஸ் வேற பண்ண ஆரம்பிக்க போறீங்க.
அதான் எல்லாத்துக்கும் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் வந்து ஜின் பாக்ஸு வித் ஜின்னு டெலிவரி ஸ்பெக்ஸோட ஜிபி ரேம்லாம் போட்டுருவோம்.
ஜின் ஆன்லைன் டெலிவரி
Two five six G B, five one two G B ஜின்.
ஹாய், நீங்க வந்துட்டு அநியாயத்துக்கு கியூட்டா இருக்கீங்க, அநியாயத்துக்கு ஹேண்ட்ஸமா இருக்கீங்க. நாங்க கேர்ள்ஸ் நிறைய பேர் இங்க நின்று செம்ம கிரேசி ஃபேனா இருக்கோம். ஸோ கேர்ள்ஸ்க்காக உங்களுடைய லவ் ஸ்டைல் நீங்க எப்படி, உங்களை உங்களை மாதிரி ஒரு பசங்க பையனை பிடிக்கிறது எப்படி ஆ இம்ப்ரெஸ், உங்களை உஷார் பண்ண முடிஞ்சா நல்லா இருக்கும், பட் ஆனால் முடியல.
இம்ப்ரெஸ் பண்றது எப்படியா?
அதனால உங்களை மாதிரி கிடைக்கிறதுக்கு ஏதாச்சும்
ஐயோ, இல்லை இது கொஸ்டின் வித்தியாசமா இருக்கு. நம்மகிட்டே டிப்ஸ் கேட்குறாங்க இல்லைங்களா இது?
உங்களை உஷார் பண்ண முடியல, ஆனா உங்களை உஷார் பண்ண
இல்ல டைரக்டா கேட்டுரு.
ஆசைதான் கேட்கணும்.
ஆ இல்ல அது கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
கே- எனக்கு
ஆமா ஆமா, இல்ல அவங்க இந்த மாதிரி இந்த மாதிரி பசங்களை
ஆமா, அதனால அதுதான், அது ரீகன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். எல்லாம் ஓகே தானே? ரீகன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம், அவ்வளவுதான்.
சிங்கிள்னா நான் ரெடி டு மிங்கிள்.
இல்லை, ஆல்ரெடி டேக்கன் கமிட்டடுங்க.
அச்சோ, நான் தான் அன்லக்கி. பட் ஸ்டில் எனக்கு உங்களை மாதிரி ஒரு ஜென்டில்மேன் கிடைக்கணும் அப்படின்னா.
சரி,
சிட்டில் வேண்டாம். ஆக்சுவலி என்ன, how do I tell you? இல்லை, அப்படி இருக்காது. ஐ மீன் ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்த ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஆள் கிடைப்பாங்க. ஐ மீன் டைம் தானே, காலம் தான் அதுக்கு பதில் சொல்லும். காலம் தான் பதில் சொல்லும்.
இல்ல இது அதுக்கான பதில் இல்லையே.
இல்லை இல்லை அவங்க கேட்கறது என்னன்னா, இந்த மாதிரி யூஸ்வலாக என்னது நமக்கு ஒரு ஒருத்தவங்க
எப்படி இம்ப்ரெஸ் பண்றது? உங்களை மாதிரி ஒரு பையன் ஒரு பொண்ணு கிட்ட இருந்து என்ன எதிர்பார்ப்பாங்க? அதை மட்டும் சொல்லுங்க போதும்.
அன்பு தானே ஆக்சுவலி.
அன்பு.
யூஸ்வலாக லை லவ், அண்டர்ஸ்டாண்டிங் இந்த மாதிரி விஷயங்கள் தான்.
ம்
பட் வேணால் டிப்ஸ் வேணால் தரேன். லைஃப் நல்லா இருக்கணும்னா ரெண்டே ரெண்டு விஷயம் ஃபாலோ பண்ணணும்.
ஆ
கல்யாணம் பண்ணிட்டீங்க இல்லை லவ் பண்ணுறீங்க அப்படின்னா பாய் கேர்ள்கிட்டையும் இல்லை கேர்ள் பாய் கிட்டையும் சரிம்மா சாரிம்மா அந்த ரெண்டு விஷயத்த ஃபாலோ பண்ணீங்கன்னா லைஃப் நல்லா இருக்கும்.
இது வந்து பாய்ஸுக்கு இல்ல,
சரி,
பாய்ஸ் இல்லை கேர்ள்ஸும் அதை பண்ணால் நல்லா இருக்கும்னு.
பெண் பெண்கள் வந்து
அதுதான் நடக்க மாட்டேங்குது.
ஆ கொஞ்சம் கஷ்டம் தான். இப்ப பாருங்க, உங்களை உஷார் பண்ண முடியல அப்படின்றதுக்கும் சரி சொல்றது கஷ்டமா இருக்குல்ல. அப்படி ஆ சாரி, ஆ
சாரின்னு சொல்ல முடியாது.
சாரி தான்,
சரி சாரி. இப்ப நாங்க ரெண்டுத்துக்குமே நடுவுல மாட்டிக்கிட்டு இருக்கோம்ல.
அவ்வளோதாங்க.
அவர் அவர் இதுக்கு மேல கஷ்டப்பட்டு இந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்றது இல்ல.
இல்லை இல்லை இல்லை
பட் நீங்க வந்து அன்பா இருங்க. அடுத்தது அதுதான், அன்பு மட்டும் காட்டுங்க, ட்ரூத்ஃபுல்லா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா. Thank you so much.
Thank you, thank you.
ஒரே ஒரு சாங், போகிறேன் சாங் மட்டும்.
டெஃபினெட்லி.
அவங்க பேரை கேட்கலையே நீங்க, அதுக்குள்ள நீங்க அப்படி பயந்து ஓடுறீங்களே.
உங்கள் பேர் என்ன? இல்லை, எதுக்கு thank you சொல்கிறேன்னா, இல்லை இல்லை எதுக்கு thank you சொல்கிறேன்னா, ஐ மீன் அவங்க பேச முடியல.
ஆ
இன்னொன்று வந்து அந்த அன்புக்கு வந்து எப்பயுமே thanks.
Okay.
So thank you for the love and support. Okay, உங்களுக்கு போகிறேன் இல்லையா? இப்படி போயிட்டே பாடணுமா இப்படி இருந்துகிட்டே பாடணுமா?
ப்ளீஸுங்க.
ஐயா சாமி. ஓகே. இது என்ன புதுவிதமாயம், என் நெஞ்சில் நீ தந்த காயம், என்னை விட்டு நீ செல்லும் நேரம் விடுகதையா நதடி, உன்னுடனே எந்தன் பயணம் முடிவடைய என்ன காரணம், உன் கண்கள் சொன்ன பொய்கள் என்னை தாக்குதடி, போகிறேன் தன்னாலே இன்று உன் வாசம் நான் ஏங்கினேன், உன் காதலை கொண்டு போகிறேன் உன்னாலே நான்.
Thank you sir.
Thank you, thank you, thank you so much.
ஆனால் நீங்கள் சொன்னீங்க இது மாதிரி கேஸ்டிசம் அந்த மாதிரி மூவிலாம் நீங்கள் வந்து அப்ரிஷியேட் பண்ண மாட்டீங்கன்னு சொன்னீங்க. ஸோ இப்போ ஜின் இப்போ எடுத்திருக்கீங்க. So next Jinn two, so Jinn three அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. பட் இதை தாண்டி வேற என்ன ஜானரில் உங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ண ஆசைப்படுறீங்க?
இல்லை, அதான் எனக்கு ஆக்சுவலி என்டர்டெயின்மெண்ட் அப்படின்ற வரும்போது ஆஹ், அது வந்து கமர்ஷியல் மூவிஸ் தான் நான் பண்ணணுன்றது எனக்கு விருப்பம்.
Okay
என்னென்னா அதான் எனக்கு கிட்ஸ் பேஸ்டாக சின்ன பசங்க வந்து பெரியவங்க வரைக்கும் படம் ப- எல்லாருமே வந்து படம் பார்க்கணும் மாதிரியான என்ன ஜேர்னர்ஸ் இருந்தாலும் நம்ம பண்ண தான் போகிறோம்.
okay okay
அதில் கமர்ஷியல்ஸ் இருக்கும் ஆக்சுவலி. அண்ட் இதை தவிர்த்து த்ரில்லர் பண்ணணுன்ற ஆசை.
super super.
So இன்னொரு விஷயம் என்னென்னா எனக்கு கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும், அது உங்களுக்கே தெரியும்.
அது எனக்கே தெரியும்ண்ணா, உங்கள் டீமில் தான் நானும் ஆடுறேன், அது எங்களுக்கே தெரியும்.
ஸோ அடுத்து கிரிக்கெட் படம் பண்ணணுன்ற ஒரு ஆசை இருக்கு எனக்கு.
அப்படி பண்ணீங்கன்னா எங்களுக்கும் எங்களை மாதிரி இருக்க பசங்களுக்கு கொஞ்சம் சான்ஸ் கொடுங்கண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பா என்னுடைய அன்பு தம்பிகள் கண்டிப்பா இருப்பாங்க எல்லாருமே அந்த படத்துல.
கண்டிப்பா. நன்றிண்ணா, நன்றிண்ணா. இந்த சான்ஸை நான் யூஸ் பண்ணிக்கிறேன் எல்லாருமே கேட்கறது.
கண்டிப்பா.
நான் ஸ்ரீஜா, உங்களோட ரொம்ப பெரிய ஃபேன். நான் அங்கே வந்து பேசலாமா?
ஆ, வாழ்த்துக்கள் சார்.
ஆக்சுவலி நீங்கள் அவங்களுக்காக ஒரு சாங் பாடினீங்க, எனக்காக எனக்கு குழி தான் அந்த சாங் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே,
ஒரு ரெண்டு லைன் பாடுறீங்களா?
சத்தியமாக தான் சொல்கிறீங்க?
ஆ,
கரெக்டாக. ஓகே. குழிதான் உன் கண்ணத்துல விழுகுதடி, நீ சிரிக்கையில வழிதான் என் நெஞ்சுக்குள்ள கதறுமடி, நீ அழுகையில அழகே நீ பொருந்தது அதிசயமா உலகம், உன் பாசத்தில் தெரியுதடி நிலவே, என் வாழ்க்கையில் ஒளிமயமா கலரா என் வாழ்க்கையும் மாறுதடி.
வாவ்,
இது கொஞ்சம் கிரிஞ்சாக தான் இருக்கும், ஆனால் I love you, love you.
Thank you,
Anna I love you இல்ல Anna I love you?
thank you, thank you, thank you so much.
நான் சொல்லிட்டேன், நீங்கள் திரும்ப சொல்லுங்க.
தேங்க்யூமா, thank you, thank you so much, thank you.
இங்க பாருங்க, கையெல்லாம் பாருங்க எவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு.
Sri
நான் ரொம்ப நாளாக மீட் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் மீட் பண்ண முடியல. எனக்கு ஒரு ஹக் கிடைக்குங்களா?
நன்றிம்மா, தேங்க்யூமா, thank you.
எவ்வளவு ஆசையா கேக்குறாங்க உங்க.
இல்லை, அவங்க வந்து சொன்னது அண்ணா I love யூன்றப்போ.
ஆமா, அதுவே செம கியூட்டா இருந்துச்சு.
Thank you.
Anna I love யூன்னு சொன்னதா ஸ்ரீஜாவோட பிளஸ். ஆ சொல்லு.
சாரி சாரி இரு மீன்கள் அந்த அந்த லைன் வரும்ல, இரு மீன்கள் ஒரு ஓடையில், அந்த லைன் மட்டும்.
சொல்லுங்க. ஓகே. இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் கையோடுதான் கை கோர்க்க.
என்ன மறந்த, என்ன மறந்த, சத்தியமா நான் உன்னை மறந்தேன்.
அந்த பொண்ணாச்சும் பரவாயில்ல, இவனும் போன்ல வந்து உங்க போட்டோ தான் வச்சிருக்கான். இவனாச்சும் இவன் எதுக்கு வச்சிருக்கான்னு பரவாயில்ல, இவன் ஏன் வச்சிருக்கான்னு டவுட்டா இருக்குன்னு காமி நான் போறேன் கேட்டா அப்படின்றான்.
Okay, thank you, thank you so much. ரொம்ப ஒரு ஃபன்னான இன்ட்ராக்டிவ் செஷனாக இருந்தது. But what would you like to say for all this beautiful fans?
Yeah, I always like appreciate all the gestures. அவங்க பண்ணுற அந்த சின்ன சின்ன எஃபர்ட் தான் வந்துட்டு இது இதுக்கு தான் ஆசைப்பட்டிருப்போம், இதுக்கு தான் நான் ஆசைப்பட்டேன். ஸோ அதை அவங்க பண்ணுறப்ப வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சில டைமில் ரொம்ப இமோஷனலாக ஃபீல் பண்ணும். நிறைய பேர் வந்து நிறைய நபர்கள் பார்த்துருக்கேன். அதாவது உடம்புல குறைபாடுகள் இருக்கிறவங்களும் சரி, ரொம்ப வயசானவங்களும் சரி, அவங்களாம் வந்து வாழ்த்துறப்பையும் எனக்கிட்ட சில விஷயங்கள் பகிர்ந்துக்கிறப்பையும் வந்து ரொம்ப இமோஷனலாக ஃபீல் பண்ணுவோம், ஐயோ இந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்களே அப்படின்றப்போ. ஸோ அது I think it's a blessings that I have. So thanks.
ஆமா, உங்களோட ப்ளஸ்ஸும் அதுதான். உங்களை ரியாலிட்டியில பார்த்ததுக்கு அப்புறம் தான் இப்போ வந்து ஹீரோவா எல்லாம் அக்செப்ட் பண்றாங்க. So I think that's a great connect with the audience in that way. So yes, நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இன்ட்ராக்ட் பண்ணியாச்சு, பேசியாச்சு. டிஆர் பாலா சார், உங்களை பற்றியும் நிறைய விஷயங்கள் மக்கள் கிட்ட தெரிவிச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஸ் அ ப்ரொடியூசர், டைரக்டர் நிறைய விஷயங்கள் நீங்கள் ஷேர் பண்ணீங்க.